பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பதற்கு இந்த அரசு உயர் முன்னுரிமை வழங்கி வருகிறது. முதல்வரின் முகவரி திட்டத்தில் இதுவரை பெறப்பட்ட இருபது லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் மனுக்களில் பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் மனுக்களுக்கு உரிய தீர்வு காணப்பட்டுள்ளது. மனுக்களுக்கு காணப்பட்ட தீர்வுகளின் மீது மனுதாரர்களிடமிருந்து பின்னூட்டங்கள் பெறப்பட்டு உரிய மேல் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி அவர்கள் அதிகமாக அணுகும் பதிமூன்று அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெற்று முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டது. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இனி ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்ட அளவில் ஒரு ஊரில் ஒரு நாள் முழுவதும் கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இவ்வாறு ஒட்டுமொத்த அரசு எந்திரமும் கடைக்கோடி மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு தேவையான அரசு சேவைகளை உடனுக்குடன் வழங்கிட இந்த அரசு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளும்.